Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தேனி தொகுதி முன்பு பெரியகுளம் தொகுதியாக இருந்தபோது 3 முறை போட்டியிட்டு ஒரு முறை வெற்றி பெற்றவர் TtvDinakaran. இந்த முறை பாஜக கூட்டணியில் போட்டியிட முடிவு செய்ததும் அந்த தொகுதியில் திமுகவில் போட்டியிட யாரும் வரமாட்டார்கள் என சொல்லப்பட்டது. ஆனால் நீண்ட காலம் டிடிவி தினகரனோடு அரசியல் பயணம் மேற்கொண்டு அவரோடு ஏற்பட்ட முரண்பாட்டால் திமுகவுக்கு சென்ற தங்க தமிழ்ச்செல்வன் அவரை எதிர்த்து நின்றார். எனக்கு சீட் கொடுங்கள், வெற்றி பெற்று காட்டுகிறேன் என ஸ்டாலினிடம் தங்க தமிழ்ச்செல்வன் சொன்னபோது நிறைய யோசனை செய்தார் ஸ்டாலின். அவரை விட வேறு தகுதியான வேட்பாளர் திமுகவுக்கு இல்லாத நிலையில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கே வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது அரசியலில் தனக்கு குருவாக இருந்த தினகரனை வீழ்த்தி காட்ட வேண்டும் என துவக்க முதலே துடிப்புடன் செயல்பட்டார் தங்க தமிழ்ச்செல்வன். தொகுதியில் இருக்கும் கூட்டணி கட்சியினர் அனைவரையும் வீட்டுக்கு வரவழைத்து பேசினார். தாம் ஏற்கனவே பயணித்த அதிமுக, அமமுகவினரை ரகசியமாக சந்தித்து பேசினார். தினகரன் ஏற்கனவே இந்த தொகுதிக்கு அறிமுகமானவர்தான் என்றாலும் அவர் சென்னையில் செட்டில் ஆனவர். அவர் நினைத்த மாத்திரத்தில் எதையும் மக்களுக்காக செய்து கொடுக்கும் நிலையில் இன்றைக்கு இல்லை. அதோடு அவர் நிறைய வாக்குறுதிகள் கொடுப்பார், ஆனால் எதையும் நிறைவேற்ற மாட்டார். இப்படித்தான் அதிமுகவில் இருந்து இவரை நோக்கி சென்ற என்னை போன்றவர்களை நட்டாற்றில் விட்டார். அதனால் மண்ணின் மைந்தனான எனக்கு ஓட்டளித்தால் தமிழகத்தில் இருக்கும் திமுக ஆட்சி வாயிலாக குறைந்தபட்சமாக கூட எதையும் செய்து கொடுப்பேன் என்று பேசினார். இதே பாணியிலேயே தொகுதி முழுக்க சென்று தலைக்கட்டுகளாக இருப்போரை தனித்தனியே சந்தித்து பேசி அவர்கள் வாயிலாக ஓட்டுகளை திரட்டினார். TtvDinakaran கட்சி தலைவராக இருப்பதால் கட்சி வேட்பாளர் மற்றும் கூட்டணி கட்சி பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. இதனால் சொந்த தொகுதியில் போதிய கவனம் செலுத்த முடியாமல் போனது. அவரது மனைவி அனுராதாவின் பிரச்சாரமும் ஈர்க்கும்படியாக இல்லை. ஒரு கட்டத்தில் தொகுதி பின்னடைவாக இருக்கிறது என அமமுக பாஜகவினர் தினகரனிடம் கூறினர். எப்படி சரி செய்வது என யோசித்த தினகரன் பரிசு பொருள் யுத்தியை நம்பினார். தேனி தொகுதி வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்களை அள்ளிவிட்டார். இதே பாணியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனும் தொகுதிக்கு பரிசு பொருட்களை அள்ளிவிட மக்கள் ஈர்ப்பு தங்க தமிழ்ச்செல்வன் பக்கம் போய்விட்டது. வலுவான திமுக கூட்டணி ஓட்டுகள், தனக்கான அமமுக மற்றும் அதிமுக ஓட்டுகள், நடுநிலை வாக்காளர்களின் ஓட்டு என அனைத்து தரப்பு மக்கள் ஓட்டுகளையும் பெற்று தங்க தமிழ்ச்செல்வன் தன்னுடைய அரசியல் குருவான தினகரனை வீழ்த்தும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். ஏற்கனவே அமமுகவுக்கு சட்டசபை தேர்தலில் பெரும் தோல்வி கிடைத்திருக்கும் சூழலில் இந்த முறை நடந்த லோக்சபா தேர்தலிலும் பெரும் தோல்வி கிடைத்திருப்பதால் அடுத்து எப்படி இயக்கத்தை வழிநடத்தி செல்வது என்ற குழப்பம் தினகரனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அமமுக பாஜக கூட்டணியில் திருச்சி தொகுதியிலும் போட்டியிட்டது. அந்த தொகுதியிலும் கட்சி தோல்வி உறுதியாகிவிட்டது.